இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, அன்னைக்கு இட்லி தோசைக்கு எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு காரசாரமான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். அது வந்து வெங்காயம் எல்லாம் நம்ம வந்து எப்போதும் நார்மலாக அரைக்காமல் அரைக்கிற மாதிரி சட்னி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் அதோட ஒரு மல்லியும் ஒரு எள்ளு சேர்த்து வச்சு நம்ம அரைக்கும் போது அந்த உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தி, எள்ளும் உடம்புக்கு ஹெல்த்தி, நம்ம மல்லியும் ரொம்ப தலை சுற்றல் மயக்கம் இந்த மாதிரி இதுக்கு மல்லியும் நல்ல ஹெல்த்தியான ஒரு பொருள் தான். இந்த ரெண்டு பொருளும் சேர்த்து வச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மிளகா எல்லாமே சேர்த்து போட்டு நம்ம அரைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார இந்த சட்னியை வந்து நல்லா காரசாரமாகவும் இருக்கும், நல்லா புளிப்பும் டேஸ்ட்டுமா ரொம்ப நல்லா நல்லாயிருக்கும். இந்த சட்னியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த வீடியோ ஒரு ப போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இப்போ வந்து புது ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நிறைய சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க வீடியோ பார்க்கறதுக்கு. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுத்து இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபியை வந்து நான் வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கணும், நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும், பெரியவங்களுக்கும் பிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி அதை வச்சு தான் நான் வந்து இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் நிறைய இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த அக்கா சமையல் அறையை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருங்க, பார்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து சட்னி செய்கிறத எப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. சட்னிக்கு தேவையான பொருளை வந்து சொல்லிடுறேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து தேவையான பொருளை வந்து நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அன்னைக்கு உங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஆறு பச்சை மிளகாய், ஒரு சின்ன பத்தை தேங்காய், ஒரு பதினஞ்சு பூண்டு பல், ரெண்டு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. நம்ம புதினாவுக்கு பதிலாக கொத்தமல்லி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கொத்தமல்லியை சேர்த்து செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், புதினா சேர்த்து செய்யும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கொத்தமல்லி வந்து வதக்கிறத வந்து பார்த்துக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கேன். முதல்ல வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருவோம். இந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். முக்கால்வாசி வறுபட்ட உடனே உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். முக்கால்வாசி வறுபட்ட உடனே மல்லியை சேர்த்துட்றேன். இப்போ வந்து நான் பூண்டை சேர்த்துட்டேன், வீடியோ ஆன் பண்ணாமல் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது பச்சை மிளகா வந்து நான் அந்த ஆறு பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். இந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இப்படி வெள்ளையாக கொஞ்சம் கலர் பொரிஞ்ச மாதிரி வரணும். அந்தளவுக்கு வந்த உடனே நம்ம எள்ளை சேர்த்துடலாம். இந்த எள்ளு வந்து இந்த மாதிரி படப்படன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து ரெண்டு தக்காளியை சேர்த்துடலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸு, நெல்லிக்காய் சைஸ் கூட இல்லை, நம்ம புளியோட கொட்டைய சைஸ் இருக்கும், அந்த விதையோட சைஸ் அளவுக்கு. இப்போ வந்து சட்னிக்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துட்றேன்.
இந்த தக்காளி வந்து நான் கொஞ்சம் மசிஞ்சு வந்தோடனே இது ஒரு கைப்பிடி புதினாவை புதினாவோட கொஞ்சம் பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். தேங்காயும் உள்ள ஒரே ஒரு பத்து தேங்காய் எடுத்துருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்படி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நான் வந்து அந்த சூட்லேயே அந்த தேங்காய் இதானால் போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நான் ஆற வச்சுட்டு அரைச்சே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் எல்லாமே சேர்த்தாச்சு, உப்பு முதல் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சட்னியை வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த சட்னியை வந்து உள்ளே சேர்த்துறேன். கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணி தான் சேர்க்குறேன். உங்களுக்கு சட்னி வந்து எந்த திக்னஸில் வேணுமோ அதை அளவுக்கு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே நல்லா வறுத்து தான் போட்டிருக்கோம். அதனால் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சட்னி ரெடி. வித்தியாசமான ஒரு சட்னி அரைச்சதை பார்த்துருப்பீங்க. இந்த சட்னியை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நீங்களும் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.